அனைவருக்கும் வணக்கம். கொற்றவை தேவியை பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல இப்போ பார்க்க போறோம். துர்க்கை பார்வதியோட ஆங்கார வடிவங்கள்ல ஒன்னா திகழும் புகழ்பெற்ற தமிழ் தெய்வம். துர்க்கைனா வடமொழியில வெல்ல முடியாதவள் அப்படின்னும் தமிழ் மொழியில வெற்றிக்கு உரியவள் அப்படின்னும் பொருள் உண்டு. அன்னை துர்க்கைக்கு வேறுபட்ட பல புராண கதைகள் இருந்தாலும் மகிஷாசுரன் அப்படிங்கிற மேதியுணனை அழிக்கவே துர்க்கை தோன்றியதா சொல்லப்படுது. அதனால அவ மகிஷாசுர மர்த்தினி அப்படின்னும் மேதியுணனன் கொள்பாவை அப்படின்னும் அழைக்கப்படுவதுண்டு. சிவபுராணத்தின்படி படைப்பின் ஆரம்ப காலத்துல சிவபெருமானோட இடது பக்கத்துல இருந்து துர்க்கை தோன்றியதாகவும் அவர் உலகங்களையும் மத்த தேவர்களையும் படைச்சதாகவும் சொல்லப்படுது. தேவி மான்மியம் அப்படிங்கிற இன்னொரு நூல் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, துர்க்கை அப்படிங்கிறவ ரம்பன் என்கிற அசுரனோட மகனான மேதியுணனை அழிப்பதற்கே முத்தேவர்களாகிய பிரம்மா, சிவன், விஷ்ணு இவங்களோட உடம்புல இருந்தும் மத்த தேவர்களோட ஒளியில இருந்தும் பிறந்ததா சொல்லுது. மகிஷாசுரனோட படைத்தளபதிகளான துன்முகன், துர்தரன், புனைக்கணான் இவங்களை அழிச்சிட்டு கடைசியா மகிஷாசுரனை துர்காதேவி வதம் செஞ்ச காட்சி வரலாற்றுல விரிவா பாடப்பட்டுள்ளது. விந்திய மலைத்தொடர் மற்றும் இமய மலைத்தொடர்ல வாழ்ந்த பழங்கால மக்களோட போர் தெய்வமே பிற்காலத்துல துர்க்கையா வளர்ச்சி பெற்றிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. துர்க்கையம்மனோட கையில இருக்கிற ஒவ்வொரு ஆயுதமும் ஒவ்வொன்ன குறிக்குது. கடவுளோட கையில இருக்கிற வில்லும் அம்பும் ஆற்றலை குறிக்குது. தன்னோட கையில வில்லையும் அம்பையும் ஏந்தி நிக்கிறதுனால இந்த உலகத்துல உள்ள அனைத்து ஆற்றல் சக்திகளையும் கட்டுப்படுத்துபவர் அவர் அப்படிங்கிறத குறிக்குது. துர்க்கையோட கையில இருக்கிற இடையேறு அவளோட திடத்தை குறிக்குது. சவால்களை சந்திக்கும் பொழுது மன தைரியத்தோட உறுதியா நின்னு போராடணும் அப்படிங்கிறதையும் அது குறிக்குது. அம்மனோட கையில இருக்கிற பாதி பூத்த தாமரை வெற்றி நிரந்தரம் அல்ல அப்படிங்கிறத குறிக்குது. மேலும் சேருக்கு மத்தியில தாமரை பூப்பதை போல உலகத்துல உள்ள பல சுகங்களுக்கு மத்தியில மனிதன் ஆன்மீகத்தை நாடணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துது. துர்க்கையம்மன் கையில இருக்கிற வாள் அறிவை குறிக்குது. அறிவே உலகத்துல மிகவும் சக்தி வாய்ந்ததா விளங்குது அப்படிங்கிறத குறிக்குது. வாளோட பளபளப்பும் கூர்மையும் எப்போதும் துருப்பிடிப்பதில்லை அப்படிங்கிறதையும் குறிக்குது. உலகம் அம்மனோட கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இயங்குது அப்படிங்கிறத அம்மனோட ஆள்காட்டி விரல்ல அழகா சுழல்ற சக்கரம் குறிக்குது. தீய சக்திகளை அழிப்பதற்காக அம்மன் இந்த ஆயுதத்தை பயன்படுத்துவாங்க. திரிசூலம் மூணு அம்சங்களை குறிக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சத்வா, ராஜாஸ் மற்றும் தாமாஸ். ஒருவர் அமைதியையும் மோட்சத்தையும் அடையிறதுக்கு இந்த மூணு அம்சங்களையும் சரிசமமா கொண்டிருக்க வேண்டும். கடவுளோட ஒரு கை மட்டும் எப்போதும் தன்னோட பக்தர்களை ஆசீர்வதிக்கிற அபாய முத்திரையை கொண்டிருக்கும். தம் பக்தர்களை பயத்துல இருந்து எப்போதும் காப்பதை இது குறிக்குது. பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, பழந்தமிழ் இலக்கியங்கள்ல கொற்றவை என்ற அன்னை தெய்வமா துர்க்கைய பத்தி குறிப்பிடப்படுகிறது. பாலை நிலத்து எயினர் மறவர்களோட தெய்வமா காட்டப்படுற கொற்றவை முருகனோட தாயாகவும் சிவனோட அடையாளமான நெற்றிக்கண்ணை கொண்டவளாகவும் வர்ணிக்கப்படுறா. கால்ல மகிஷாசுரனோட எருமத்தலை கிடக்க இன்னைக்கு துர்கா தேவியா காட்சி அருள்ற கொற்றவைய சிலப்பதிகாரத்திலையும் காணலாம்.
துர்க்கையோட மிக பழமையான வடிவங்களை கிறிஸ்து காலத்து வடமொழி இலக்கியங்கள்லையும் அதே கால தமிழ் இலக்கியங்கள்லையும் காண முடியுது. குசானார் காலத்திலேயே துர்க்கையோட சிற்பங்கள் முதன் முதலா கிடைச்சிருக்கு. மகிஷாசுரனை அழிக்கிற கோலத்திலேயே பெரும்பான்மையான சிற்பங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கு. மத்திய பிரதேசத்துல இருக்கிற குப்தர் கால குகை சிற்பத்துல துர்க்கை பன்னிரண்டு கைகளோட சித்தரிக்கப்பட்டிருக்கா. குசானர் சிற்பங்கள்ல காட்டப்படுற சிங்கம் பிற்கால குப்த பேரரசு சிற்பங்கள்ல காட்டப்படல. ஆனா பிற்காலத்துல சிங்கம் மீண்டும் துர்க்கையோட வாகனமா ஏற்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல புலியையும் துர்க்கையோட வாகனமா சொல்றாங்க. குயாரத்துல குபுரை என்றழைக்கப்படுற புலி வாகனம் கொண்ட பழங்குடி தெய்வமும் சில மத்திய பிரதேசத்து நம்பிக்கைகளும் புலியில் இவர்கின்ற துர்க்கையா வளர்ந்திருக்க கூடும்னு சொல்லப்படுது. கர்நாடகா மாநிலத்தோட சன்னடி பகுதியில கிடைச்ச சுடுமண் சிற்பம் தான் தென்னகத்துல கிடைச்ச மிக பழமையான துர்க்கையோட சிற்பம். அந்த பழங்கால சிற்பத்திலையும் மகிஷாசுரனை அழிக்கிறது போலவே காட்சி அளிக்கிறாள் துர்க்கையம்மன். மாமல்லபுரத்து புகழ்பெற்ற சிற்பங்கள்ல ஒன்னான தேவிக்கும் மேதியனனுக்கும் இடையில நடக்கிற போர்க்காட்சி வேறு எங்கேயும் காண முடியாத அரிய வகை சிற்பங்கள்ல ஒண்ணு. அதே இடத்துல கையில சங்கு சக்கரம் ஏந்தி நாலு கையோட காட்சி தர்ற கொற்றவைய முன்பு நவகண்ட பலி நிகழ்ற சிற்பமும் அந்த கால வழக்கங்கள்ல ஒன்னா தெளிவா சுட்டிக்காட்டும் சிற்பம். துர்க்கையோட முக்கியமான வழிபாட்டு காலமே நவராத்திரி காலம்தான். தசரா அப்படிங்கிற பேர்லயும் துர்கா பூஜை அப்படிங்கிற பேர்லயும் இது சிறப்பா கொண்டாடப்படுது. ஒவ்வொரு நாளும் துர்க்கையோட ஒவ்வொரு வடிவம்னு ஒன்பது நாளும் ஒன்பது வடிவங்கள்ல வழிபடுறது வழக்கம். தமிழகத்துல அண்மை காலமா ராகு கால துர்கா பூஜை வழிபாடு புகழ் பெற்று வருது. நவராத்திரியோட கடைசி நாலு நாட்களும், அதாவது விஜயதசமியோட சேர்த்து துர்கா பூஜை செய்யறது வங்காளம், அசாம், ஒடிசா, நேபாளம் போன்ற இடங்கள்ல பெரும் வழக்குல இருக்கு. அந்த காலத்துல துர்க்கை அவளோட குழந்தைகளான கார்த்திகேயன், கணேசன், லட்சுமி, சரஸ்வதி ஆகிய நாலு பேரும் புடைசூழ வழிபடுறது வழக்கம். தெலுங்கானா பகுதிகளில் நவராத்திரி நாட்கள்ல பாதுகாமா அப்படிங்கிற பேர்ல அவளை போற்றுவது வழமை. மகிஷாசுரமர்த்தினி மந்திரம், துர்கா சப்தசதி போன்ற துர்க்கையோட புகழ்பெற்ற துதிப்பாடல்கள் இந்த நாட்கள்ல பாடப்படுது. காஷ்மீர்ல சாரிகை என்கிற பேர்ல துர்க்கையை வழிபடுறாங்க. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயிலும், விஜயவாடாவுல இருக்கிற கனக துர்க்கை கோவிலும், மைசூர் சாமுண்டீஸ்வரி கோவில்களும் தென்னகத்துல பிரபலமா விளங்குற துர்க்கையம்மன் கோவில்கள். முன்னொரு காலத்துல பார்வதி தேவி ஞானம் பெறறதுக்காக சிவனை நோக்கி தவம் இருக்க தொடங்குனாங்க. காமதேனுவோட நாலு மகள்கள்ல முதல் மகளான பட்டி பார்வதிக்கு உதவி செய்யறதுக்காக இங்க வந்து உதிச்சாள். பட்டி களிமண்ணுல அழகான சிவலிங்கத்தை உருவாக்கிட்டு தன்னோட கொம்புகளால மண்ணை தோண்டி குளம் அமைச்சா. சிவனுக்கும் பார்வதிக்கும் அபிஷேகம் செய்யறதுக்கு ஏதுவா தன்னோட ஆத்ம பலத்தால புனித நதிகளான கங்கையையும் காவிரியையும் இந்த குளத்துக்குள்ள வர வச்சா.
அவளே பால் சுரந்து பால் அபிஷேகத்துக்கும் வழி செஞ்சா. இதனால சந்தோஷப்பட்ட ஈசன் பட்டீஸ்வரன் அப்படிங்கிற பெயர்ல இந்த திருத்தலத்துல அருள்பாலிக்க தொடங்கினாரு. அன்று முதல் அந்த ஊருக்கு பட்டீஸ்வரம்னு பெயர் வந்துச்சு. அந்த ஊர்ல தான் துர்க்கையம்மனும் அருள்பாலிச்சுட்டு வர்றாங்க. ஆறடி உயரத்துல அழகா புடவை கட்டிக்கிட்டு எலுமிச்சை மாலையும் ரோஜாப்பூ மாலையும் போட்டு காட்சி தர்றா துர்க்கையம்மன். மூணு கண்களை கொண்டவ எட்டு கைகளோட எரும தலையை கொண்ட மகிஷாசுரனை கால்ல போட்டு மிதிச்சுக்கிட்டு நிமிர்ந்த நின்ற கோலத்துல காட்சி தர்றா. எட்டு கைகள்ல ஒன்ன அபயமுத்திரையாவும் இன்னொன்ன இடைமேல வச்சு கம்பீரமா காட்சி தர்றா. மற்ற ஆறு கைகள்ல சங்கு, சக்கரம், வில், அம்பு, வாள், கேடயம் போன்ற ஆயுதங்களை எல்லாம் கொண்டு சாந்தமா போர் முடிஞ்ச கோலத்துல காட்சி தர்றா. இடது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கிற துர்க்கையோட வாகனமான சிங்கத்தோட ரூபிணியா விளங்குறா. துர்க்கை இங்க சாந்த சொரூபிணியா இருக்கிறத அவளோட புன்னகை கலந்த முகமே நிரூபிக்குது. பக்தர்களை வரவேற்கிற கோலத்துல வெற்றி வாகை சூடிய நிலையில இருக்கிறா. பொதுவா துர்க்கை அப்படிங்கிறவ தீமைகளையும் பாவங்களையும் அழிச்சு வெற்றியை கொடுப்பவள். ரேணுகா தேவியோட மகனான சத்திரிய குலத்தை அழிக்கும் குறிக்கோளை கொண்டு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிக்கப்பட்ட பரசுராமர் துர்க்கையை வணங்கி தேவர் உலகம் சென்றார் அப்படின்னு புராணம் சொல்லுது. ராவணனை வதம் செஞ்ச ராமனும் கர்ணனை வதம் செஞ்ச அர்ஜுனனும் கொன்ன பாவத்தை தீர்க்க துர்கா பூஜை செஞ்சாங்களாம். துர்க்கை பெண் தெய்வமா இருந்தாலும் மரண பயத்தை நீக்கிறவ. பாவத்தை அழிக்கிறதுல சிவ அம்சத்தையும் வெற்றியை தந்து வாழ வைக்கிறதுல விஷ்ணுவோட அம்சத்தையும் பக்தர்களோட தேவைகளை புதிதா படைப்பதுல பிரம்ம அம்சத்தையும் கொண்டவ துர்க்கையம்மன். இதனால மந்திர ஜபமா துர்க்கையை பூஜித்தா முப்பத்து முக்கோடி தேவர்களையும் ஆராதிச்ச பலன் கிடைக்குமா. வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகள்ல கோவில்ல துர்க்கையம்மன் முன்னாடி மஞ்சள் சந்தனத்தால மொழுகிட்டு அதுல திருவிளக்கு வச்சு அந்த விளக்குல அஞ்சு திரி வச்சு முக்கூட்டு எண்ணெயா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூணு எண்ணெய் சேர்த்து விளக்கேத்தணும். இப்படி விளக்கேத்துறதுனால குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கி குடும்ப சந்தோஷமாகவும் பணவிருத்தி அடைஞ்சும் நிம்மதியாகவும் இருக்குமா. தீக்குச்சியால விளக்கு ஏத்தாம ஊதுபத்தியை எண்ணெயில நினைச்சு அதை பத்த வச்சு ஊதுபத்திலேருந்து வர்ற சுடரை கொண்டு விளக்கு ஏத்தணும். விளக்குக்கு முன்னாடி அருகம்புல், துளசி கலந்த தீர்த்தமும் ஒரு பழுத்த எலுமிச்சை பழமும் வைக்கணும். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சி அதோட தேன் கலந்து துர்க்கைக்கு படைக்கணுமா. திருமண தடை நீங்கி சீக்கிரமே திருமணம் நடக்க வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து ராகு காலத்துல எலுமிச்சை பழத்தோலுல விளக்கு ஏத்துனா திருமண தடை நீங்கி நல்ல இடத்துல அமைஞ்சு மங்களமா முடியுமா. இது ஆண் பெண் ரெண்டு பேருமே இந்த பூஜையை மேற்கொள்ளலாமா. சில்பரத்தினம் என்கிற நூல்படி துர்க்கை என்பவள் முக்கண்ணி, அதாவது மூன்று கண்களை உடையவள். எண் கரத்தி அப்படின்னா எட்டு கைகளை கொண்டவள். சந்திரன் அலங்கரிக்கிற சடாமகுடம் கொண்டவ. வலது கையில திரிசூலம், வாள், சக்கரம், வில் என்பனவும் இடது கையில பாசம், கோடாரி, கேடயம், அங்குசம் போன்றவை விளங்க குருதி வடிவமா எருமத்தலை காலடியில கிடக்க சிங்கத்து மேல ஒரு காலூனி கம்பீரமா நிற்பா.
தலை துண்டான எரும உடல்ல இருந்து கையில வாளும் கேடயமும் ஏந்திக்கிட்டு மேதியன் வெளிவந்து தன்னை பாசத்தால கட்டுற தேவியை எதிர்ப்பான். அன்னையோட இன்னொரு கால் அந்த எரும உடல் மேல நிற்கும். துர்கா பூஜை அப்படிங்கிறது பராசக்தியோட வடிவமான அன்னை துர்க்கையை ஆராதிக்கும் ஒரு விழா. ஆண்டுதோறும் சரத்காலத்துல அஸ்வினி மாதத்தோட சுக்லபட்ச பிரதமையில தொடங்கி நவமி வரைக்கும் அன்னை துர்கா தேவியை வழிபாடு செய்வாங்க. இத துர்கோத்சவம் அப்படின்னும் சரத்காலத்துல வர்றதுனால சரத் உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத மேற்கு வங்காளத்துல அகால போதான் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. வங்க தேசத்துல பகவதி பூஜைனும், கர்நாடகாவுல தசரா பண்டிகைனும், மராட்டியத்துல நவதுர்கா பூஜைனும், தமிழகத்துல நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.